வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம முருகனுடைய அருள் இல்லைன்னா எதையுமே நம்ம பண்ண முடியாது. முருகன் நம்ம வந்து நம்ம கோயிலுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன இதுதான். கோயிலுக்கு நம்ம போகணும்னா நம்ம முருகனிடம் என்ன கேட்கணும்? எதுவும் கேட்க வேணாம். அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போய் அவரை பார்க்கும்போது அவர் நம்மளை பார்த்துட்டு நமக்கு என்ன வேணுன்றது அவருக்கு தெரியும். நம்ம எதுக்கு வந்திருக்கோன்றது அவருக்கு தெரியும். நம்ம இது வேணும் அது வேணும்னுட்டு நம்ம கேட்கக்கூடாது. நமக்கு என்ன வேணுன்றது நம் அவருடைய குழந்தைங்க தான் நம்ம, இல்லைங்களா? அதனால் நமக்கு அவர் நமக்கு என்ன வேணுன்றது அவருக்கு தெரியும் போது நம்ம எதுக்கு தனித்தனியாக சொல்லிக்கிட்டு இருக்கணும் சொல்லுங்கள். நம்மளுடைய அவரை பார்த்துட்டு நம்ம மனதார வேண்டிக்கிட்டு அவரை தரிசனம் பண்ணிட்டு அவரை பார்த்து வேண்டிக்கிட்டு இருங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக அவரை பார்த்து அவரை பார்க்க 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 நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த இது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் வந்துடும். நமக்கு சொல்ல முடியாது, வார்த்தையால் நமக்கு வராது. ஆனால் நம்ம கண்ணீர் விட்டு அழுதுருவோம். இது இயற்கையாக நடக்கிறது தான் ஒன்று, இல்லைங்களா? அதை மாதிரி நீங்கள் வந்து அது மாதிரி பார்த்து பண்ணும்போது அவருக்கு தெரியும். அவருக்கு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலுமே அவருக்கு ஆகாது. அவர் என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக நடத்தி வச்சுடுவார். இதுதான் முருகனுடைய அருள். நம்ம முடிச்சுட்டு தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வைக்கலாம், பிரச்சனையே இல்லை. ஆனால் முருகனுக்கு முருகன் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு முன்னாடியே கொடுக்கக்கூடியவர் முருகன். கருணை உள்ளம் படைத்தவர். அவருக்கு கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்றது அவருக்கு அது நட பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரியான ஒரு நம்ம நீங்கள் நினைச்சாலுமே போதும், நம்ம இப்படி இருக்கோமே நீங்கள் நினச்சி முருகான்னு சொல்லி கேளுங்க போதும், சரிங்களா? இந்த வேல்மாறல் மந்திரம் படிக்க படிக்க நம்ம என்ன கேட்குறோமோ, நீ இதை எனக்கு செய்ப்பா சொன்னா கண்டிப்பாக அதை செய்வார். இதுதான் அவருடைய இது. வேல்மாறன் வந்து படிச்சுட்டு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. என்னென்னா, இது நடந்தது, அதை வச்சு சொல்கிறேன் நான். ஒரு இடத்துக்கு காரில் போகணும்னு கிளம்பியாச்சு. நான் இல்லை, என்னுடைய ஃப்ரெண்டு. அவங்க வேல்மாறன் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்பி போகிற நேரத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகும்போது ஒரு போகிற இடம் என்னென்னா செங்கல்பட்டு தான் போகிறாங்க. அப்போது போகிற கிளம்பி போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம் வந்துடுது அந்த காரில். டிரைவரு போட்டு தான் போகிறாங்க அவங்க. அந்த நேரம் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு கார் புக் பண்ணியும் போக முடியாது. காரை எடுத்தாச்சு, டிரைவரும் கூப்பிட்டாச்சு. சரி, என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு தெரியல. எவ்வளோ தள்ளுனா போகுதுன்னு சொன்னாங்க. சரி, தள்ளி விட்டால் போகும் அப்படின்னாங்க. தள்ளி விட்டாங்க. ஆனால் எவ்வளோ நேரம் தள்ளி விடுவீங்க? ஒரு சிக்னல் வர இடத்துல கார் நிற்க தான் இருக்கும். அப்போது மறுபடியும் ஒருத்தர் இறங்கி தள்ள சொன்னால் பின்னாடி வண்டிங்க நிற்கும் இல்லை? அப்போ பாருங்கள் எப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு கொஞ்சம் பாருங்கள். அவங்க எனக்கு கால் பண்ணாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து இருக்கோம், நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, சரி, நீ வேல்மாறல் படிக்கிறல்ல, அவர்கிட்ட ஒப்படைச்சிடு, அவராண்ட ஒப்படைச்சிடு. நீ வந்து நம்ம போயிட்டு வர வரைக்கும் நீ தான் எனக்கு துணை, நீ என்னை வீட்டில் கொண்டு போய் விடணும், வேற வழியே இல்லை, நான் பாதி வழியில் நிற்கிறேன், எதுவுமே நடக்கக்கூடாது, நல்லபடியாக கூட்டி போய் விட்டுடுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டுங்க. நீங்கள் கண்டிப்பாக அவர் நடத்தி கொடுப்பாரு, எனக்கு அது நடந்திருக்கு, உங்களுக்கும் நடத்தி கொடுப்பாரு, நீங்கள் வேண்டிக்கங்க, படிக்கிறீங்கல்ல வேண்டிக்கங்கன்னு சொல்லி. அதே மாதிரி அவங்க வேண்டிக்கிட்டாங்க. அழகாக வந்து போகும்போது போயிட்டாங்க. போய் அவங்க இடத்துல சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து வேலையும் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு இவங்க ரிட்டன் வரணும் வீட்டுக்கு. வரும்போது பார்த்தீங்கன்னா சிக்னல் இருக்கிற இடத்துல அந்த நேரம் கவர்மெண்ட் ஹாலிடே, அப்போது தொடர்ந்து லீவ், பொங்கல் அந்த நேரம், அது காணும் பொங்கல் நேரம். அந்த நேரம் அன்னைக்குன்ற போது கடைங்கள்லாம் வேற சாத்தி இருக்குது, எதுங்க ஒரு பஞ்சர் கடை கூட கிடையாது, எங்கே காற்றடிக்கலாம் இல்லை பேட்ரி கடை எதுவுமே இருக்காது. சரி, கிளம்பிட்டாங்க. கிளம்பி வராங்க. எப்படின்னு பாருங்க, சிக்னல் நேரத்தில் சிக்னல் வந்து விழற இடத்துல வந்து வண்டி வருதுன்னா சிக்னல் போட்டுடுறாங்க. எங்கே போட்டுடுறாங்க? க்ரீன் லைட் விழுந்துருது, வண்டி நிற்கவே இல்லை, வண்டி வந்துக்கிட்டே இருக்கு. வண்டி வந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது ரெட் லைட் விழுது. ரெட் லைட்டு வந்து இவங்க கிட்ட வரும்போது க்ரீன் லைட் வந்துடுது. இதே மாதிரி அங்கே இருந்து இவங்க வர வீட்டு வரைக்கும் அதில் ஒரு இடத்துல கூட சிக்னலில் நிற்கலைன்னா அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு நம்ம வேண்டுதல் நிறைவேறுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. கரெக்டாக வந்து வீட்டுக்கு வந்துட்டு வேலைலாம் முடிஞ்சிடுது. வந்துட்டு எனக்கு கால் பண்ணுறாங்க, ஒரே அழுகை அவங்களுக்கு. என்னென்னா, இந்த மாதிரி வந்து என் வாழ்க்கையில் நடந்ததே இல்லை, நான் பயந்துட்டேன், வழியில் வந்து நின்றுடுமோ ஒன்னுட்டு நான் பயந்தேன், ஆனால் அழகாக வந்து வீட்டுக்கு வந்து நின்றுடுது, ஒரு சிக்னலில் கூட நான் நிற்கலை. என்னால் அங்கே இருந்து இவங்க வர வீட்டு வரைக்கும் அதில் ஒரு இடத்துல கூட சிக்னலில் நிற்கலைன்னா அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு நம்ம வேண்டுதல் நிறைவேறுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.